10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு நகர்ப்புற தாய்மை துணை சுகாதார செவிலியர்கள் சங்கம் சார்பில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம். 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை சேப்பாக்கம் சிவானந்தா சாலையில் தமிழ்நாடு நகர்ப்புற தாய்மை துணை சுகாதார செவிலியர்கள் சங்கத்தின் சார்பில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் சங்கத்தின் தலைவர் எழிலரசி தலைமையில் நடைபெற்றது. மேலும் இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்திற்கு TNGEU சிறப்பு தலைவர் கு. பாலகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த கு. பாலகிருஷ்ணன் அவர்கள் கூறியதாவது: முக்கிய கோரிக்கையான பணி நிரந்தரம், காலமுறை ஊதியம், காலி பணியிடங்களை நிரப்பிட நிரப்புதல், மகப்பேறு விடுப்பு, மருத்துவ விடுப்பு உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெறுவதாக தெரிவித்தார். இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்திற்கு TNGEU தலைவர் சுகமதி, வே. சிவகுமார், கு. சரவணன் உள்ளிட்ட சங்கத்தின் முக்கிய நிர்வாகிகள், செவிலியர்கள் 1500க்கும் மேற்பட்டோர் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டு தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டனர். உண்ணாவிரதத்தின் நிறைவாக மா. தாமரைக்கனி நன்றியுரை வழங்கினார்.
நகர்ப்புற சுகாதார செவிலியர்கள் பணி நிரந்தரம், காலமுறை ஊதியம் உள்ளிட்ட பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைய தினம் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பிரதானமான கோரிக்கை, கிராமப்புற சுகாதார செவிலியர்களுக்கு என்ன விதமான ஊதியம், சலுகைகள் வழங்கப்படுகிறதோ, உரிமைகள் வழங்கப்படுகிறதோ, அவை எல்லாமே நகர்ப்புற சுகாதார செவிலியர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும். அதற்கு அடிப்படை காரணம், இவர்களுக்கு கூடுதல் பணி பளு உள்ளது, காலியாக உள்ள பணியிடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளது. எனவே இவர்களுக்கு உடனடியாக அவர்களுக்கு இணையான சலுகைகள் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறார்கள். இரண்டாவதாக, மகப்பேறு மருத்துவ விடுப்புகள் வழங்குவதில் தமிழக அரசு பாகுபாடு காட்டுகிறது. பெண்கள் தற்காலிகமாக இருந்தாலும் நிரந்தரமாக இருந்தாலும் ஊதிய விகிதத்தில் இருந்தாலும் தொகுப்பூதியம் பெற்றாலும் மகப்பேறு மருத்துவ விடுப்புகளில் சமமான உரிமைகள் வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு நியாயமான கோரிக்கையை வைத்தும் போராடி கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவதாக, மக்கள் பணிகள் சிறப்பாக நடைபெறுவதற்கு 5000 மக்கள் தொகைக்கு ஒரு பணியாளர் வீதம் நியமனம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றினால் அவர்கள் பணிகள் நிரந்தரம் செய்யப்படும் என்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களினுடைய அந்த தேர்தல் அறிக்கைப்படியாவது அவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அதுவும் நடைபெறவில்லை. இது போன்ற பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெறுகிறது. தமிழக அரசு எங்களது சங்கத்தை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி கோரிக்கைகளை நிறைவேற்றுவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். இல்லை என்றால் விரைவில் அடுத்த கட்ட போராட்டத்தை நடத்துவதற்கான திட்டமிடுதல் பணிகளில் ஈடுபட்டுள்ளோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தேர்தல் காலம் இன்னும் 3 மாதம் தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் 3 மாதம் தான் இருக்குது. இதுக்குள்ளேயும் இப்போ ஏற்கனவே பல கட்ட போராட்டங்களை வந்து அங்கங்கே நடத்திட்டு இருக்காங்க. அவங்க நிதி சுமைன்னு சொல்லிட்டு காரணம் காட்டி விரைவில் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஆனால் இது சாத்தியமாகும்.
விரைவில் எங்களுடைய போராட்டமும் தேர்தலுக்கு வெகு நாட்கள் முன்னதாகவே போராட்டம் நிச்சயமாக நடக்கும். அதற்கான முடிவுகளை மேற்கொள்வோம்.
எல்லாரும் யாரு? நீங்க எல்லாரும் என்ஹெச்எம்ல வேலை பார்க்கிற ஒரு டிபார்ட்மெண்ட். நீங்க கவர்மெண்டா வேலை பார்க்கறீங்க. எப்படி உங்களை எல்லாம் அவுட் சோர்சிங் காப்பாங்க? மாவட்ட சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களே, நாங்க எல்லாரும் அவுட் சோர்சிங்ல இல்ல, என்ஹெச்எம்ல வேலை பார்க்கிறோம். எங்களுக்கெல்லாம் சரியான சம்பளம் கிடையாது. எங்களுக்கான சரியான அகவிலைப்படி எந்த ஒரு முன்னுரிமையும் கிடையாது. எங்களோட பேசிக் சேலரி, நீங்க சாதாரணமா ஒரு பிரைவேட் கம்பெனி போறீங்க, பேசிக் சேலரி எவ்வளவுன்னு கேட்கறீங்க. கேட்டா என்ன சொல்லுவாங்க? இப்ப நான் வெளிநாட்டுல வேலை பண்ணேன், என்னோட பேசிக் சேலரி நான் போனப்ப 25,000. அதோட கடைசி நான் திரும்பி வரும்போது 1.5 லட்ச ரூபா சம்பளம் எடுத்தேன். அந்த 1.5 லட்ச ரூபா சம்பளத்தை விட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டுல நான் ஏன் வேலை பாக்குறேன்? என்னோட மக்களுக்கு என்னோட சேவை தேவை. என்னோட பேசிக் சேலரி எவ்வளவு? என்ன நான் என்ன பேசிக் சேலரி எடுக்க யாருக்காச்சும் தெரியுமாங்க? நம்ம என்ன பேசிக் சேலரி? ஒரு வருஷத்துக்கு 500 ரூபாய் ஏத்துறீங்க. எதன் அடிப்படையில் இந்த 500 ரூபாய் ஏத்துறீங்க? எங்களுக்கு எதோட அடிப்படையில் இந்த 500 ரூபாய் எங்களுக்கு ஏத்துறீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க. இங்க வேக்கன்சி கிடையாது. நீங்க எல்லாருமே தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. வேக்கண்டே கிடையாது. சார் சொன்னது முழு உண்மை. ஏன்னா இங்க வேலை பார்க்குற எல்லாருமே அவுட் சோர்சிங். என்ன என்ஹெச்எம் எடுக்கும். நீங்க கவர்மெண்ட்ல 14,000க்கு வந்துருங்கன்னா நம்ம என்ன பண்றது? நம்ம குடும்பத்தை காப்பாத்தணும், வேலை இல்லை அப்படி எல்லாரும் இப்பயும் போயிட்டு தான் இருக்காங்க. அப்படி போறத யாரும் நிப்பாட்டுற
பிரெக்னன்ட் மதரோட ஹஸ்பண்ட் பண்ணுவாரு, ஹஸ்பண்ட் பண்ணி பேசுவாரு, சிஸ்டர் என் பொண்டாட்டிக்கு இப்படி ஆயிடுச்சு, யாராவது கட் பண்ணியிருக்கிறோமா இது வரைக்கும் ஃபோனு இல்லை. ஆனா நம்ம ஹெல்த் எஜுகேஷன் கொடுக்கும்போது முதல் வார்த்தை சொல்றோம், தயவு செஞ்சு ஃபோன் பண்ணுங்க, உங்க யூஹெச்என் நம்பரை எல்லாருமே ஹஸ்பண்டும் சேவ் பண்ணிக்கோங்க, ஏன் மதரும் சேவ் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபோன் எடுக்கலைன்னா எங்களுக்கு தயவு செஞ்சு மெசேஜ் போடுங்க அப்படின்றோம். நம்ம தூங்குறோமா? எனக்கு தெரிஞ்சு இல்லை, பாதி நேரம் எழுந்து பார்த்துட்டு இருக்கோம், அப்பவே வந்துட்டு இருக்கோம். மணி 12 1லாம் தெரியாது, ரிப்போர்ட்ஸ் வந்திருக்கும். காலைல 10 மணிக்குள்ள இந்த ரிப்போர்ட்டை ஃபில் பண்ணி அனுப்பிட்டே இருப்பாங்க. நான் சொன்னேன், சிஸ்டர் என்னால் முடியாது, எனக்கு நான் வந்து கஷ்டமா இருக்கு, நான் வந்துட்டு நிறைய பார்த்துட்டேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். சிஸ்டர் நீங்க வாங்க, உங்களால முடியும் அப்படின்னாங்க. நான் வந்து இறங்குற வரைக்கும் பயத்தோட தான் இறங்கினேன். ஆனா இங்க வந்திருக்க தலைவர்கள் கொடுத்த ஊக்கத்தோட நான் இன்னைக்கு ஊக்கமா பேசுறேன்னா அதுக்கு இங்க இருக்கிற தலைவர்கள் தான் பெரிய காரணம். ஐயா, நாங்க வந்துட்டு 14,000 சம்பளம் தான் வாங்குறோன்றது உங்க எல்லாருக்கும் மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்கோம். நீங்களாம் கூட நினைக்கலாம், ஏன் இவங்க வந்துட்டு 14,000 சம்பளம் வாங்குறாங்களே, ஏன் ஈவினிங்ல எங்கேயாவது கிளீன்
சொன்னாங்க. அதே போல் மேடையில் பேசும்போது எனக்கு கொஞ்சம் எமோஷ்னல் ஆகும். எனக்கு சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் ஸ்டேஜ் ஃபியர், மக்களை பார்த்தா கொஞ்சம் டக்குன்னு ஒரு பயம் வந்துடும்.
அது என்னன்னு தெரியல. ஆனால் ஏஎன்சி பிஎன்சிலாம் வீட்டில் போய் மோட்டிவேட் பண்ணி எல்லாமே பார்க்குறோம், வைக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் கூட்டத்தை பார்த்தா எனக்கு ஒரு நடுக்கம் வந்துடுது. அப்படி இருக்கும்போது எங்கள் வீட்டுக்காரர், நீ பேசு, எதுக்கு நீ இது ஃபீல் பண்ணுற, வந்து என்ன நடக்குது, உனக்கு எவ்வளோ அவஸ்தைப்படுறாங்கன்னு சொல்லு, நீ சொன்னாதான் உன் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் புரியும் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் மதுரையில் மட்டுமே மொத்தம் வந்து யூஹெச்எல் மட்டும் 124 பேர் இருக்கோம். அப்படி இருந்தும் நாங்கள் மோட்டிவேட் பண்ணி கூப்பிடும் போது வந்து யாருமே வந்து வரலை. எல்லாருமே வந்து போராட்டத்துக்கு போனால் உங்களை வேலையை விட்டு நிப்பாட்டிடுவோம், போராட்டத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலையை நாங்கள் நெருக்கடி கொடுப்போம், இந்த மாதிரி நிறையா நெகட்டிவ் கமெண்ட் சொன்னாங்க. யார் யார் போராட்டத்துக்கு போகிறீங்களோ அவங்கள நேம் லிஸ்ட் எடுத்து நாங்கள் கையோட கார்பரேஷன் ஆஃபீஸ் கொடுத்து உங்கள் எல்லாருக்குமே நாங்கள் சிவியர் ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு எங்களை நேரடியாகவே எங்களை மிரட்டினாங்க. இது உண்மை. இதையும் தாண்டி எங்கள் வேலையே போனாலும் பரவாயில்ல, என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என் கூட வந்திருக்காங்க. ஒரு 30 பேர் எனக்காக வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரிங்களா?